கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்கு விளைந்த தானிய வயல்களிலும் உணவுப் பொருட்களை காய போட்டிருக்கும் இடங்களிலும் காக்கைகளின் தொந்தரவு அதிகமாக இருக்கும். அவை விளைந்த தானியங்களையும் உணவுப் பொருட்களையும் திருடிக் கொண்டு செல்வதனால இழப்புகள் ஏற்படும். உணவுப் பொருட்களின் மீது அவை அசுத்தம் செய்வதனால இன்னும் சேதாரம் ஏற்படும். எனவே இந்த காக்கைகளை பயமுறுத்துவதற்காக ஒரு காக்கையை வேட்டையாடி அதை ஒரு கம்பத்திலே தூக்கி தொங்க விட்டு விடுவார்கள். அதன் பொருள் என்ன? நீங்களும் இங்கு வந்தால் உங்களையும் இப்படி தூக்கி விடுவோம், எனவே இந்த பக்கமே வராதீர்கள் என்று மற்ற காகங்களுக்கு எச்சரிக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் அது. அதை கண்டதும் மற்ற காகங்கள் அந்த உணவுப் பொருட்கள் இருக்கும் இடத்தை விட்டு தூரத்தை விலகி இருக்கும். அது மாற்றமே இல்லாமல் அப்படியே தொங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் அதை பார்க்கும் போதெல்லாம் மற்ற காகங்களுக்கு பயம் இருக்கிறபடினால் அவை உணவுப் பொருட்களை அண்டாது. இன்றைக்கு சாத்தானும் அநேக விழுந்து போன ஊழியக்காரர்களையும் விசுவாசிகளையும் முன் உதாரணமாக காட்டி திரும்ப திரும்ப அவர்களை குறித்தே நினைவூட்டி, நீங்களும் பக்தியாய் நடந்தால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இதோ பாருங்கள் எப்பேற்பட்ட ஊழியர் விழுந்து போனார், எப்பேற்பட்ட விசுவாசி விழுந்து போனார், உலகம் என்ன செய்கிறதோ அதை பின்பற்றுங்கள் என்று சொல்லி எடுத்துக்காட்டிக் கொண்டே இருக்கிறார். அநேகம் பேர் விழுந்து போனவர்களையே நோக்கி பார்க்கின்றார்கள். ஆனால் நாம் விழுந்து போனவர்களை அல்ல, உயிரோடு இருக்கிறவர்களை, இன்னும் விசுவாசத்தை விட்டுவிடாமல் முன்மாதிரியாக நடக்கிறவர்களை நாம் நோக்கி பார்த்து கர்த்தரை நோக்கி நடப்போமாக. தேவகுமாரனின் மாதிரியை அப்போஸ்தலர்கள் பின்பற்றினார்கள். அப்போஸ்தலர்களுடைய மாதிரிகளை அநேக விசுவாசிகள் பின்பற்றினார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் முன்னுதாரணமாக கொள்ள வேண்டுமே என்று செத்து போனவர்கள், தோற்று போனவர்கள், சாத்தான் தூக்கி காட்டுகிற முன்னுதாரணங்கள் இவைகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு தைரியம் கொண்டு கர்த்தருக்கென்று ஜெபிப்போம். பிலிப்பியர் 3:17 வசனம், சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். எபிரேயர் 12:3 வசனம், ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்மாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். ஆம், காகங்கள் நோக்கி பார்க்க வேண்டியது செத்து போன காகத்தை அல்ல, உயிரோடு இருக்கிற விடுதலையான காகங்களைத்தான். கிறிஸ்துவுக்கு ஜீவித்திருக்கிற நாமும் நோக்கி பார்க்க வேண்டியது தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நோக்கி பார்க்க கடவோம். அவரை பின்பற்றுகிறவர்களை நோக்கி பார்க்க கடவோம். அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களுக்கு காட்டுகிறவர்களை மாதிரியாய் நோக்குங்கள். ஆம், அநேக மாதிரிகள் சரித்திரத்திலும் இருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. விசுவாசத்தோடு உலகத்தை ஜெயித்து வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
அவர்களை முன்மாதிரியாய் நோக்குவோமாக. ஜீவனுள்ளவர்கள் ஜீவனுள்ளவரை நோக்கி பார்க்கட்டும், மரணத்துக்கு ஏதுவானவர்கள் மரித்தவர்களையும் தோற்று போனவர்களையும் நோக்கி பார்க்கட்டும். நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கப்படும். அந்த பிரகாசத்தோடு உலகத்தை ஜெயித்தவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.